அம்மாடி உந்தன் முகம் வெள்ளி நிலவு, அங்கங்கள் மின்னுகின்ற தங்கத்தேரு, கால் கொலுசு இங்கு காவியமாய், காதோரம் தோடு ஓவியமாய்.
தங்கத்தில் தரம் குறையா வல்லத்து பத்தர் என வாகை சூடி நான்கு தலைமுறையாய் நம்பிக்கை ஒளி வீசும் உங்கள் SV jewellers, 35 Rajaji சாலை, பண்ருட்டி மற்றும் நெய்வேலி ஆர்ச் எதிரில்.
சாமி வரம் கொடுக்குது. பூசாரி பூசாரி மோடிங்கிற சாமி மேல உட்கார்ந்துருக்காரு மத்திய அரசுல. நாம தமிழக மக்கள் திமுக திருட்டு பூசாரியை உட்கார வச்சிட்டோம். அங்கிருந்து வருகிற எதுவும் நமக்கு கையில் கிடைக்காம காலையில பாக்குற 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்காக மத்திய அரசை எதிர்த்து கம்யூனிஸ்ட் போராடுறோம். மத்திய அரசு கொடுத்துருச்சு சார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருப்பதற்கு காரணம் மாநில அரசு. நோடல் ஆபீசர் நம்ம களத்துல இருந்து பார்க்க வேண்டிய ஆபீசர்ஸ் அவங்க மத்திய மாநில அரசு. மத்திய அரசு கொடுக்குது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு, தடுப்பது மாநில அரசு. மாநில அரசுன்ற திருட்டு பூசாரி தடுக்குது.